மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம் சொல்லிட்டு பத்தாம் வகுப்பில் பொருளாதாரம் பகுதியில் ஒரு பாடம் இருக்குங்க. இந்த பாடம் வந்து நம்மளை நல்லா குழப்பக்கூடிய ஒரு பாடம். இந்த பாடத்தை படித்து பாருங்களேன், ஒரு டேட்டாவுமே புரியாது. அந்த அளவுக்கு நம்மளை குழப்பு குழப்புன்னு குழப்பும். அப்படிப்பட்ட ஒரு பாடத்தை இன்றைக்கி நம்ம சிம்பிளாக பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்க வேண்டியதுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியதுதான் நிறையா இருக்குது. நான் சொல்ல சொல்ல என்னை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த பாடத்தை ஷார்ட்டாக முடிச்சிடலாம். இந்த பாடத்தில் ஜிடிபி, ஜிஎன்பி, என்என்பி, என்டிபி இப்படி நிறைய பேசுவாங்க. நான் சுருக்கமாக சொல்கிறேன், தெளிவாக கவனித்து கொள்ளுங்கள். சரி, வீடியோவுக்குள்ளே போகலாமா? முதல்ல பார்க்குறது ஜிஎன்பியை பார்க்குறோம். ஜிஎன்பின்னா என்னது? மொத்த நாட்டு உற்பத்தி. இங்கிலீஷில் சொல்லணுன்னா கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட், மொத்த நாட்டு உற்பத்தி. மொத்த நாட்டு உற்பத்தினா என்னது? ஒரு நாட்டுக்குள்ள நாட்டு மக்களால் ஒரு வருஷத்தில் உருவாக்கம் செய்யப்பட்ட பொருட்களின் மதிப்பு. அது பொருளாக இருக்கலாம் அல்லது சர்வீஸாக இருக்கலாம், எல்லாத்தையும் கூட்டிக்கணும். ஒரு ஆண்டுக்குள்ளே உருவாக்கப்பட்ட மொத்த பொருட்களின் மதிப்பு ப்ளஸ்ஸு கூடுதலாக வெளிநாட்டிலிருந்து நமக்கு கிடைத்த லாபம், அதையும் சேர்த்திக்கிட்டோம்னா மொத்த நாட்டு உற்பத்தி. அதாவது நாட்டுக்குள்ளே உற்பத்தி பண்ணதையும் சேர்த்திக்கணும், வெளிநாட்டிலேருந்து வந்ததையும் சேர்த்திக்கணும். அப்படி சேர்த்திக்கிட்டா மொத்த நாட்டு உற்பத்தி. அடுத்து நிகர நாட்டு உற்பத்தி, என்என்பி, அதாவது நெட் நேஷனல் ப்ராடக்ட். இது என்னன்னா, அதாவது இந்த பொருளெல்லாம் நம்ம தயாரிக்கும் போது நமக்குன்னு தேய்மானம் வந்திருக்கும்ல, அந்த தேய்மானத்தை நம்ம கழிச்சிட்டோம்னா, எதுலேருந்து கழிக்கிறோம்? மொத்த நாட்டு உற்பத்தியிலேருந்து தேய்மானத்தை கழிச்சிட்டோம்னா நமக்கு நிகர நாட்டு உற்பத்தி கிடச்சிரும். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஜிஎன்பி என்என்பினா என்னன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ஜிடிபி என்டிபி. ஜிடிபினா மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், உள்நாட்டு உற்பத்தி. பேர்லேயே தெரியுது இல்லையா? ஒரு உள்நாட்டுக்குள்ளே எவ்வளோ தயாரித்தாங்களோ அந்த பொருட்களுடைய மதிப்பு தான் உள்நாட்டு உற்பத்தி. அடுத்து என்டிபி, அதாவது நிகர உள்நாட்டு உற்பத்தி, அதாவது நெட் டொமஸ்டிக் ப்ராடக்ட், நிகர உள்நாட்டு உற்பத்தி. இதை எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்க? மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலேருந்து தேய்மானத்தை கழிச்சிட்டோம்னா நிகர உள்நாட்டு உற்பத்தி கிடைக்க போகுது, அவ்வளோதான். சரிங்களா? அதாவது ஜிடிபி ஜிஎன்பிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக்கான பாயிண்ட்ஸ் தாங்க. அடுத்து பார்க்குறது பிசிஐ, அதாவது தலா வருமானத்தை பார்க்குறோம். தலா வருமானம்னா என்னது? ஒரு நாட்டு மக்களால் ஒரு வருஷத்தில் எவ்வளோ சம்பாதிக்க முடிஞ்சதோ அந்த மொத்த காசை இருக்கிற மொத்த மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்தா அதுதாங்க தலா வருமானம். அதாவது நாட்டு வருமானத்தை எடுத்துக்கிறோம், வகுத்தல் போடுறோம், கீழே எத்தனை மக்கள் தொகை இருக்குதோ அதை போடுறோம். அப்படி போட்டோம்னா அதான் தலா வருமானம். இதை tnpsc யில் கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, எது மேலே வரும் எது கீழே வரும் அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. தலா வருமானம் அப்படின்னா மேலே நாட்டு வருமானத்தை போட்டுக்கணும், வகுத்தில் போட்டு கீழே வந்து மக்கள் தொகையை போட்டுக்கணும். இதை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இதை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இந்தியாவில் தலா வருமானம் அல்லது தனிநபர் வருமானத்தை பற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி. அவர் தான் சொல்லியிருக்காரு. அவர் எப்படி சொன்னார் அப்படின்னா, அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டில் ஒரு புத்தகம் எழுதினார். வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் அப்படின்னு ஒரு புத்தகம். இங்கிலீஷில் சொல்லணும்னா poverty and un British rule in India அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தில் தலா வருமானத்தை பற்றி அவர் டீட்டெயிலாக சொல்லியிருப்பார். இந்த புத்தகத்தை கேட்க வாய்ப்பு இருக்குது, இந்த பாயிண்ட்டையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த பாடத்தில் நம்ம மெயினாக பார்க்க போகிறது வந்து ஜிடிபி தான் பார்க்க போகிறோம். ஜிடிபியுடைய நவீன கருத்தை சொன்னவர் யார் அப்படின்னா சைமன் குஸ்னட். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் சொன்னாருங்க. ஜிடிபியுடைய நவீன கருத்தை சொன்னது யார்? சைமன் குஸ்னட்டு. எப்போ சொன்னார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் சொன்னார். ஜிடிபியை எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா மூணு டைப்பாக கால்குலேஷன் பண்ணுறாங்க. செலவின முறை அப்படியும் கால்குலேஷன் பண்ணலாம், வருமான முறை இப்படியும் கால்குலேஷன் பண்ணலாம், மதிப்பு கூட்டு முறை இப்படியும் கால்குலேஷன் பண்ணலாம். அதாவது மூன்று வழிகளில் ஜிடிபியை கால்குலேஷன் பண்ணலாம். அடுத்தது ஜிடிபி சம்மந்தப்பட்ட டேட்டாக்களை யார் வச்சுருக்காங்கிறத பார்க்குறோம். அதாவது மத்திய புள்ளியியல் துறை, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே மத்திய புள்ளியியல் நிறுவனம்ங்கிறது ஒன்று இருக்குங்க. அதாவது சிஎஸ்ஓன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு தான் ஜிடிபி சம்மந்தப்பட்ட ஆவணங்களை பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஜிடிபி சம்மந்தப்பட்ட ஆவணங்களை யார் பாதுகாத்துட்டு வராங்க? மத்திய புள்ளியியல் நிறுவனம். இந்திய பொருளாதாரத்தை பொதுவாக வந்து மூணு டைப்பாக பிரிக்கிறாங்க. முதன்மை துறை, இரண்டாம் துறை, மூன்றாம் துறை. இதை சுருக்கமாக முதன்மை துறையை வந்து வேளாண்மை துறைன்னு சொல்லுவாங்க, இரண்டாம் துறையை தொழில்துறைன்னு சொல்லுவாங்க, மூன்றாம் துறையை பணிகள் துறைன்னு சொல்லுவாங்க. இதை கொஞ்சம் பார்க்கலாமே. அதாவது முதன்மை துறைனா என்னன்னா, மனிதன் நேரடியாக எந்தெந்த பொருளை உற்பத்தி பண்ணுறானோ அதுதான் முதன்மை துறைங்க. மனுஷன் டைரெக்டாக அந்த துறையில் ஈடுபடுவான். அதாவது கால்நடை பண்ணைகளில் கால்நடையை வளர்த்தி அதை டெவலப் பண்ணி அதை வச்சு வியாபாரம் பண்ணுவான். அடுத்து பாருங்கள், மீன் பிடிப்பான், மீன் பிடித்து மீனை விற்பான். சுரங்கங்களை வெட்டி அங்கிருந்து கனிமங்களை அள்ளிட்டு வருவான். காடுகளை வளர்ப்பான், நிலக்கரி சுரங்களை வெட்டுவான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனுஷன் டைரெக்டாக போய் அதை உற்பத்தி பண்ணுறது. ஸோ இப்படி டைரெக்டாக போய் உற்பத்தி பண்ணால் அதான் முதன்மை துறை. முதன்மை துறையை வேளாண்மை துறை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இரண்டாம் துறை. இரண்டாம் துறையை தொழில்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதன்மை துறையில் நமக்கு என்னென்ன கிடைச்சதோ அதை கொண்டாந்து அதை இன்னும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றுவான். இப்போ சுரங்கத்தை தோண்டி இரும்பு எஃகு கொண்டு வந்து அதை வச்சு பெரிய பெரிய இரும்பு பொருட்களை உருவாக்குவான். அதே மாதிரி பருத்தியை விளைய வைக்கிறது வந்து முதன்மைத்துறை, அதை கொண்டு வந்து ஜவுளியில் வந்து துணியாக நெய்வான். கரும்பை விளைய வைக்கிறது வந்து முதன்மைத்துறை, அதை கொண்டாந்து சர்க்கரை ஆலையில் சர்க்கரையாக தயாரிப்பான். இப்படி அதாவது முதன்மைத்துறையில் கிடைச்ச பொருளை கொஞ்சம் டெவலப் பண்ணுறான்னா அதுதான் வந்து இரண்டாம் நிலைத்துறை. அடுத்து மூன்றாம் துறை. மூன்றாம் துறைங்கிறது பணிகள் துறை. அதாவது மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுக்கறது. அதாவது அறிவியல் ஆராய்ச்சி, போக்குவரத்து, வர்த்தகம், அஞ்சல், வங்கி, கல்வி, போக்குவரத்து, சுகாதாரம், தகவல் தொழில்நுட்பம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்ற துறைகளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிற துறை தான் வந்து மூன்றாம் துறை. இந்தியாவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இந்த மூணு துறையும் எப்படி பங்களிப்பை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா? முதல்ல பார்க்கறது பணிகள் துறை, அதாவது சர்வீஸ் செக்டாரு. சர்வீஸ் செக்டாரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய மிகப்பெரிய துறை, உலகத்தில் எட்டாவது இடத்துல இருக்குது. இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. இந்தியாவுடைய பணிகள் துறை உலகத்தில் எத்தனையாவது இடத்துல இருக்குது? எட்டாவது இடத்துல இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது வேளாண் துறை. வேளாண் துறையை பொறுத்த வரைக்கும் உலக ஜிடிபியில் விவசாயத்துறையின் பங்களிப்பு ஆறு புள்ளி நான்கு சதவீதம். அதாவது வேளாண் பொருள் உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்குது. உலக அளவில் மொத்த வேளாண் பொருள் உற்பத்தியில் இந்தியாவில் மட்டும் ஏழு புள்ளி முப்பத்தொம்போது சதவீத பொருட்கள் உற்பத்தி ஆகுதான். கண்டிப்பாக இந்த வேளாண் துறையை பற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பார்க்குறது தொழில்துறை. தொழில்துறையில் உலக அளவில் இந்தியா ஆறாவது இடத்துல இருக்கிறது. இந்தியாவுடைய தொழில்துறை உலகளவில் ஆறாவது இடத்துல இருக்குது. அடுத்து ஜிடிபியில் துறை வாரியான பங்களிப்பை நம்ம கம்பேர் பண்ணுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொன்னில் எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பாருங்களேன், விவசாயத்தில் வந்து ஐம்பத்தோரு சதவீதம் வந்து நமக்கு கிடச்சிட்டு இருந்தது. இப்போ வெறும் பதினேழு சதவீதமாக கிடச்சிட்டு இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு விவசாயம் குறைஞ்சிருக்கு பாருங்கள். அதுவே தொழில்துறையில் சதவீதமாக இருந்தது, இப்போ இருபத்தொம்போது சதவீதமாக மாறி இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டு மடங்காக அதிகமாக இருக்குது. பணிகள் துறையை பாருங்களேன், முப்பத்தி மூன்று பர்சன்டேஜாக இருந்தது, இன்றைக்கி ஐம்பத்தி மூன்று பர்சன்டேஜாக மாறி இருக்கு. ஸோ இந்த கம்பேரிசனை பார்த்துக்கோங்க, இதையும் கேட்கலாம். ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் ஹெச்டிஐன்னு சொல்லுவோம்ல, இது இதை யார் உருவாக்குனாங்கன்னா பாகிஸ்தானுடைய மஹபூப் உல்ஹக் அப்படிங்கிறவரும் இந்தியாவுடைய அமர்த்தியா சென் அப்படிங்கிறவரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் உருவாக்குனாங்க. இதை எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்கன்னா மூணு அளவீடுகளை வச்சு கால்குலேஷன் பண்ணுறாங்க. அதாவது பிறப்பின் போது வாழ்நாள் எதிர்பார்ப்பு, வயது வந்தவருடைய கல்வி அறிவு, வாழ்க்கை தரம். சுருக்கமாக சொல்லணுன்னா வாழ்நாள் எதிர்பார்ப்பு, கல்வி அறிவு, வாழ்க்கை தரம், இந்த மூணை வச்சு தான் ஹெச்டிஐயை கால்குலேஷன் பண்ணுறாங்க. இதை வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு டேட்டா படி இந்தியாவுடைய ஹெச்டிஐ வந்து நூற்றி எண்பத்தொம்போது நாடுகளில் நூற்றி முப்பதாவது இடத்துல இருக்குது. ஸோ இதையும் கேட்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு டேட்டா படி இந்தியா எந்த இடத்துல இருக்குன்னு கேட்கலாம். நூற்றி முப்பதாவது இடத்துல இருக்குது. இந்தியாவுடைய மதிப்பு ஜீரோ புள்ளி ஆறு நாலு ஜீரோ. அடுத்தது மொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு, அதாவது ஜிஎன்ஹெச்னு சொல்லுவாங்க. இதை யார் ஃபஸ்ட்டு உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பூட்டானுடைய மன்னராக இருந்த ஜிக்மே ஜிங்கியே வாங்சுங் அப்படிங்கிறவர் உருவாக்குனார். இதை அவர் எப்போ உருவாக்குனாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பம்பாய் விமான நிலையத்தில் ஃபைனான்சியல் டைம்ஸ் அப்படிங்கிற பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாரு. அப்போ தான் வந்து இந்த வேர்டை வந்து பயன்படுத்துகிறாரு, மொத்த தேசிய மகிழ்ச்சி குறியீடு அப்படிங்கிறத. இதை எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்கன்னா நான்கு அளவுகோலை வச்சு கால்குலேஷன் பண்ணுறாங்க. நிலையான மற்றும் சமமான சமூக பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எப்படி இருக்குது, கலாச்சாரத்தை பாதுகாப்பது மேம்படுத்துவது எப்படி இருக்குது, நல்ல ஆட்சித்திறன் எப்படி இருக்குது. இந்த நான்கு தூண்களை வச்சு தான் ஜிஎன்ஹெச்சை கால்குலேஷன் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றம் பண்ணியிருக்காங்க. மகிழ்ச்சி வளர்ச்சிக்கான ஒரு முழுமையான அணுகுமுறையை நோக்கி அப்படிங்கிற தீர்மானம். இந்த தீர்மானத்தை எப்போ கொண்டு வந்தாங்கன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினொன்று. அடுத்து ஜிஎன்ஹெச்சுடைய ஒன்பது களங்கள் இருக்குதுங்க. இதையும் கேட்கலாம். எத்தனை களங்கள் இருக்குது? ஒன்பது களங்கள் இருக்குது. என்னென்ன? உளவியல் நலன், உடல் நலம், நேர பயன்பாடு, கல்வி, கலாச்சார பன்முகத்தன்மை, நல்ல ஆட்சித்திறன், சமூகத்தின் உயர்வு, சுற்றுச்சூழல் பன்முகத்தன்மை, வாழ்க்கை தரம். இந்த ஒன்பது களங்கள் தான் ஜிஎன்ஹெச்சில் இருக்குது. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்? புக் பேக் கொஷினை பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்கறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வியை பாருங்கள். ஜிஎன்பியின் சமம் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஜிஎன்பி என்பது எதுக்கு சமம்னு கேட்குறாங்க. என்னது? கிராஸ் நேஷனல் ப்ராடக்ட், அதாவது மொத்த நாட்டு உற்பத்தி. இது எது சேர்ந்தது? ஜிடிபி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி ப்ளஸ் வெளிநாட்டிலேருந்து ஈட்டப்பட்ட நிகர சொத்து வருமானம். இந்த ரெண்டையும் சேர்த்துனோம்னா தான் ஜிஎன்பி நமக்கு கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். நாட்டு வருமானம் அளவிடுவது, நாட்டு வருமானத்தை எப்படி அளவிடுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி அளவிடுவாங்க? பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய மொத்த மதிப்பு வச்சு அளவிடுவாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். முதன்மைத்துறை இதனை உள்ளடக்கியது. முதன்மைத்துறைங்கிறது எதுக்கு வரும்? வேளாண்மைக்கு வரும். அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். எந்த முறையில் ஒவ்வொரு இடைநிலை பண்டத்தின் மதிப்பை கூட்டும் போது இறுதி பண்டத்தின் மதிப்பை கணக்கிடலாம் அப்படின்னா மதிப்பு கூட்டு முறை இதுலேயே இருக்குது. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். பணிகள் துறையில் நடப்பு விலையில் மொத்த மதிப்பு கூடுதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது டேட்டா படி எத்தனை லட்சம் கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளதுன்னா தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி இருபத்தி ஆறு லட்சம் கோடின்னு கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். வேளாண் பண்டங்களுடைய உற்பத்தியில் இந்தியா டேஸ் அதிகமான உற்பத்தியாளர்னா இரண்டாவது உற்பத்தியாளர். அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். இந்தியாவில் சராசரி ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்னா அறுபத்தைந்து ஆண்டுகள். இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. இந்தியருடைய சராசரி ஆயுட்காலம் அறுபத்தைந்து ஆண்டுகள். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எது வர்த்தக கொள்கை அப்படின்னா இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கொள்கை, இதுதான் வந்து வர்த்தக கொள்கை. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வியை பாருங்கள். இந்தியாவில் டேஸ் துறை என்பது முதன்மை துறையாகும். அதாவது வேளாண்மை துறைங்கிறதா முதன்மை துறை. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். டேஸ் என்பது மக்களின் வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவி. மக்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம்? தனிநபர் வருமானத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். இரண்டாம் துறையை வேறு விதமாக டேஸ் துறை என்றும் அழைக்கலாம். இரண்டாம் துறைங்கிறது தொழில்துறை. அடுத்தது பாருங்கள், பொறுத்துக கொடுத்துருக்காங்க. பொறுத்துக பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நீங்கள் பெல் பட்டனை தட்டி விட்டு அதில் ஆல் அப்படிங்கிறதையும் செட் பண்ணி வைங்க. சரிங்க, பொறுத்துக்கவை பார்க்கலாம். மின்சாரம், எரிவாயு மற்றும் நீர் அப்படிங்கிறது இது எதுக்கு வரும்? தொழில்துறையில் வரும். விலை கொள்கை எதுக்கு வரும்? வேளாண்மைக்கு வரும். ஜிஎஸ்டி எதுக்கு வரும்? பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி. தலா வருமானம் எதுக்கு வரும்? அதாவது நாட்டு வருமானம் வகுத்தல் மக்கள் தொகை. இப்படி போட்டோம்னா தலா வருமானத்தை கண்டுபிடிக்கலாம். அடுத்து பாருங்கள், C plus I plus G plus bracket போட்டு எக்ஸ் மைனஸ் எம் என்பது என்னென்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.